அல்லது வந்து அதன் வழி பாதிப்புகள் என்பது ஏற்படுதா? அதிர்ஷ்டம் கிடைச்சாக்க அந்த அதிர்ஷ்டத்தை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பாதிப்பு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லைனாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். சரிங்களா?
அது முன்னாடி லைட்டா மேலோட்டமா அந்த 3, 6, 8, 12 பாவம்னா என்னன்றதை ஒரு சொல்லுங்க.
ரைட். அதாவது ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 12 பாவங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 12 பகுதிகளாக பிரித்து astrology யில் வந்து 12 பாவங்கள், 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3, 6, 8, 12 அப்படின்ற அந்த மறைவிடங்களை வந்து யார் தன்னுடைய பலன்களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுவாங்க. இப்போ மூணாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க, காரிய தடை தரும்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க கடன், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் இதை மட்டுமே வெளிப்படுத்தும், அதன் வழி நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு எடுப்பாங்க. எட்டாம் பாவத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், சிறைக்கு செல்றது, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆயுள், மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து அனுபவிப்பது. ஸோ அதையெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அதே போல் 12ஆம் பாவத்தை நம்ம வந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத விரை செலவுகள், வெளிநாடு சென்று நம்ம வந்து தோல்வி அடைவது, இடம் மாறுதலால் வந்து தோல்வி அடைவது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து சொல்லக்கூடிய கெடுபலன்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 3, 6, 8, 12 பாவங்களில் கெடுதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாம் பாவத்தின் வழி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் அங்கே எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகக்காரக வழி நம்ம வந்து அதிக நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்தால் வெளிநாடு, டெக்னிக்கல்ஸு, சாஃப்ட்வேர்ஸு, ஸோ வந்து ஃபைனான்ஸ் துறை, மீடியா, இதன் வழி நிறைய யோகத்தை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். அதே மூணாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இளைய சகோதரர் வழி, சகோதர சகோதரிகள் வழி சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்பொழுதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களை கூட வச்சுக்கிற வரையும் நம்ம வந்து நல்லா டெவலப் ஆகலாம். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குன்னு நெகட்டிவாக சொல்ல முடியாது. ஸோ இதன் வழியிலேயே நம்ம வந்து அதிக தனத்தை வந்து உருவாக்க முடியும். அதாவது கடன் நம்ம வந்து வாங்காமல் பிறருக்கு வந்து கடன் கொடுப்பதன் மூலமாக ஒரு ஃபைனான்ஸ் வந்து நடத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துரும்.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணும்போது அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து நிச்சயமாக வந்து அடைய முடியும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உல்டாவாக யோசித்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை எடுத்துட்டிங்கனாக்கா திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத தனத்தெல்லாம் வந்து வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக தான் ஒருத்தர் வந்து பெற முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து உயிர் வழி சொத்தெல்லாம் வந்து அடையணும் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் செவ்வாய், நிலத்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான செவ்வாய் வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து உயிர் வழி சொத்தை வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? அதை அடுத்து 12ஆம் பாவம் வந்து நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்க இந்த வெளிநாடுகள், வெளி பயணங்கள் செல்வதன் மூலமாக, அது கடல் கடந்து கடல் சார்ந்த தொழில்கள் இதையெல்லாம் வந்து பண்ணும்போது அதன் வழியே நமக்கு வந்து அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து அடைய முடியும். இப்படி ரெண்டுமே அதில் வந்து இருக்குது. எல்லோரும் நிறைய வீடியோஸில் வந்து நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க, அது நிறைய வந்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்சளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி இருந்தால் அது வந்து நல்லது தரும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த இதை எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம்லாம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா என்பதை வந்து தீர்மானித்து தரும் நமக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது அழகாக வந்து பிரிக்க முடியும். இதில் வேறு எந்த ஜோதிட முறைகள்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக எளிமையாக அதை வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியாது. நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இந்த நாமயோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த இடம் வந்து நான் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த இடம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான தீர்வுகளும் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட போகிறோம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருந்தால் அதை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து அதே போல் வழிபாடுகள், செலவில்லா எளிய தான தர்மங்கள் தருவதன் மூலம் அடையக்கூடிய விதிகள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் நம்ம.
Super.
சரிங்களா?
Okay
இப்போ முதல்ல நம்ம வந்து மேஷ லக்னத்திலேருந்தே ஆரம்பிக்கலாம்.
okay
பார்க்க போகிறது ரிஷப லக்ன நேயர்களுக்கு உண்டான பலன்கள்.
okay.
ரிஷப லக்னமாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் பொருந்தும், ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? இப்போ இந்த ரிஷபத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடம் என்பது கடகமாகவும், 6ஆம் இடம் என்பது முழுவது துலாம் வீடாகவும், 8ஆம் இடம் என்பது தனுசுவாகவும், 12ஆம் இடம் என்பது மேஷமாகவும் வந்து இடம்பெறும். எப்பொழுதுமே இந்த பாவத்தில் வந்து நம்ம வந்து நன்மை அனுபவிக்க முடியுமா அல்லது வந்து பாதிப்பை தரக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம், அதே போல் பூசம், ஆயுள், இந்த நட்சத்திரங்கள்லாம் இதில் இருக்குது கடகத்தில். துலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சித்திரை, சுவாதி, விசாகம் தனுசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம். ரிஷபத்தை மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ரைட். இப்போ ரிஷப லக்னத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம் என்பது கடகமாக வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதில் முதல் நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் யோகமாக இருக்கணும் அப்படின்னா எப்படி நீங்கள் பிறந்திருக்கணும் அப்படின்னாக்க, சூலம், வரியான், வைத்தியரீதி நாம யோகம் அல்லது சதுஸ்பாத காரணம், இந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அது வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ராமர் வழிபாட்டை வந்து ரெகுலராக எடுக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களை வந்து சொல்லலாம். அதே போல் புனர்பூசத்துக்கு உண்டான உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு, கரும்பு சாறு, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் மூங்கிலில் செய்யப்பட்ட ஒரு சேரு, டேபிள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறைய யோகத்தை வந்து தரும். ஊஞ்சல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து வருது இல்லையா, அதே போல் மூங்கில் அரிசி உணவுகளை வந்து பயன்படுத்திக்க முடியும். இதெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்க அந்த புனர்பூசத்துக்கு உண்டான யோகங்கள் வந்து அதிகமாகும் சொல்லலாம். ஸோ அதில் ஏதாவது கிரகம் இருந்தால் பண்ணுங்க, கிரகம் இல்லை அப்படின்னா விட்டுடுங்க. அதை இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் வந்து இந்த குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மாதிரிலாம் பயணம் பண்ணுற காலகட்டத்தில் கூட இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். அதே போல் இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது யார் யாருக்கெல்லாம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கும் அப்படின்னாக்க, நீங்கள் பிறந்தது வந்து அதிகண்ட, அதாவது சௌபாகியம், யாகாத சாத்தியம், இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து அதிக பாதிப்பை தரக்கூடிய நட்சத்திரமாக வந்து செயல்படும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துதியை, சப்தமி, ஏகாதசி அந்த மாதிரி திதிகளில் பிறந்திருந்தாலும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி அந்த மாதிரி நட்சத்திரங்களில் நீங்கள் பிறந்திருந்தாலும் பாதிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஸோ இது என்ன மாதிரி பாதிப்பாக இருக்கும்னா நிறைய பண நஷ்டத்தை வந்து உருவாக்கிடும். ஏன்னா பணத்துக்கு உண்டான தனத்துக்கு உண்டான நட்சத்திரம் இல்லையா, குருபகவானுடைய 3 நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரம் இல்லையா, நிச்சயமாக பெரும் தன இழப்பை வந்து உருவாக்கிறோம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்கள் பிறந்திருந்து அதில் ஏதாவது கிரகம் இருந்தால் நீங்கள் போக வேண்டிய கோவில் வந்து நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திருத்தேவன்குடி கற்கடேஸ்வரர், இவரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். அவரை தரிசனம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த தோசை வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பூசம்.
உங்களுடைய லக்னத்திலிருந்து 3ஆம் இடம் வந்து கடகம், அதுக்குள்ளார வந்து ரெண்டாவது அந்த கடகத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்களில் ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இதில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். சப்போஸ் வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அது பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறத வந்து பிரிக்கணும். இப்போ பாசிட்டிவாக யார் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறந்ததை வந்து விஷ்கம்பம், கண்டம், பரிக நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் அல்லது கௌளவம், சகுனி போன்ற கரணத்தில் பிறந்திருந்தாலும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அதிக யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து குரு பகவான் அல்லது வந்து தட்சிணாமூர்த்தி அல்லது அரசமர விநாயகர், அந்த மாதிரி வந்து தரிசனம் பண்ணலாம். ஏன்னா பூசத்துக்கு உண்டான தல விஷயமே வந்து அரச மரம் தான். ஸோ அரச மர விநாயகரையும் வந்து தேர்ந்தெடுத்து வணங்கலாம் நம்ம. இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து குரு பகவான் அப்படின்னு வரும்போது எல்லா குருவையும் போய் வணங்க தேவையில்லை. அதாவது நீங்கள் பிறந்தது விஷ்கம்பம், கண்டம், பரிக நாம யோகத்தில் பிறந்திருப்பதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து முனியப்பன், ஐயனார், கருப்பன் அந்த மாதிரி கோவிலுக்குள்ளார இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்க குருவை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அந்த யோகம் வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து அதிக அளவு கிடைக்கும்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? எப்பொழுதுமே வந்து குருனா எல்லா இடங்களையுமே குரு இருப்பார். குரு பகவான் வந்து இல்லாத இடங்களே இல்லையா, எல்லா கோவிலையுமே குரு பகவான் மேக்சிமம் வந்து வச்சிருப்பாங்க. அப்போ எந்த குருவனா குருவை வணங்கினா நல்லது அப்படிங்கிறத நம்ம தான் பிரித்து பார்க்கணும். அப்போ பூசத்தில் நீங்கள் வந்து பூச நட்சத்திரம் உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முனியப்பன், ஐயனார், கருப்பனுடைய கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்த்து போய் வணங்கணும். அப்படி வணங்கினீங்கன்னா ரொம்ப யோகம் தரும். அல்லது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அரசமர விநாயகர் இருக்கக்கூடிய, அரச மரத்துடன் கூடிய இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் அங்கே உள்ளார வந்து குரு பகவானுக்கு சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லையா பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் கண்டிப்பாக குரு பகவானை வச்சுருப்பாங்க. ஸோ அவரை போய் தரிசனம் பண்ணாலும் அந்த யோகம் வந்து நிறைவு கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா இதே பூச நட்சத்திரம் யார் யாருக்கு பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறந்தது வந்து சோபனம், ஹர்சனம், சுபம் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக கடுமையான பாதிப்புகளை வந்து தரக்கூடிய நிலையில் தான் அந்த பூச நட்சத்திரம் இருக்கும். அதுவே வந்து நீங்கள் வந்து பிரதமை, துவாதசி, சதுர்த்தி நட்சத்திரத்தில் வந்து ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மாதிரி அமைப்பில் பிறந்திருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா இதய பாதிப்பு என்பது உருவாகும் நிச்சயம் உங்களுக்கு. ஏன்னா இந்த கடக வீட்டுக்குள்ளார தான் வந்து பார்த்தீங்கன்னா இதயம் என்ற உறுப்பு வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த பூசம் ஆயில்ய நட்சத்திரங்கள் பாதித்தால் கண்டிப்பாக வந்து இதய பாதிப்பு வந்து வரும். அதனால் வந்து என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி அமைப்பில் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா அந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார கோவில் வந்து நம்ம திருச்சேறை, அதாவது கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் திருச்சேறை அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ சாரநாத பெருமாள் அவரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். அதே போல் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆயுர்வேதிக் யுனானி அந்த மருந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த பூச நட்சத்திரம் நோயை தரக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த அதற்குரிய கிரகமான சனி பகவான் அதுக்குரிய மருத்துவ முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக், யுனானி இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ யார் என்ன மருந்து சாப்பிட்டா நல்லா கேட்கும் அப்படிங்கிறது தனி டாப்பிக்கு. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா திதியோ கர்ண ஜோதிட முறையில் மருத்துவ ஜோதிடம்னு ஒரு வகுப்பு இருக்குது. ஸோ அது வந்து எப்பயாவது ஒரு முறை வரும், ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை வரும் அது கண்டிப்பாக. ஏன்னா நம்மளது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. திதியோக கரணத்தில் பலன்கள் பரிகாரங்கள்னு ஒரு டாபிக் இருக்குது, மருத்துவ ஜோதிடம்னு இருக்குது, சுபமுகூர்த்த நிர்ணயம்னு இருக்குது, அடுத்து திருமண பொருத்தம்னு இருக்குது, பிரசன்னம்னு இருக்குது, வாஸ்து இருக்குது, நியூமராலஜி இருக்குது, பணவசியக்கலை, ஆயுள் கணிதம், சுய தொழிலா, இப்படி வந்து நிறைய டாபிக் வந்து நம்மளுடைய பாடத்திட்டத்தில் வந்து இருக்கு. எல்லாமே திதியோகரணத்தில் தான். அதனால் இது அப்படியே ரொட்டேட்டடாக நடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாபிக் மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு நமக்கு வந்து ஒரு 8 மாதங்கள் 10 மாதங்கள் கூட வரும். சரிங்களா? அப்போ அந்த மருத்துவ ஜோதிடத்தில் வந்து தெளிவாக நான் வந்து சொல்லியிருப்பேன். நான் யார் என்ன மருந்து மாத்திரைகளை பயன்படுத்தினா நமக்கு வந்து எளிதில் வந்து அந்த நோய் வந்து குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த பூச நட்சத்திரம் பாதிப்பு, குறிப்பாக வந்து இதய பாதிப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாவே நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். இந்த சோபனம் அர்சனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் ஆயுர்வேதிக் யுனானி மருந்து மாத்திரைகள் மட்டும் பயன்படுத்தாதீங்க, வேறு எது வேணாலும் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க சூலம், வரியான், வைத்திருதி இந்த 3 நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஹலோபதி என்ற ஆங்கில மருந்துகளை வந்து பயன்படுத்தாதீங்க, அது ரிசல்ட் வந்து கிடைக்காது நமக்கு. அதே ஆல்டர்னேட் மெடிசன் வந்து நீங்கள் வந்து ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதிக்கு, யுனானி, பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், வேறு ஏதாவது அக்குப்ரெஷர், அக்குபஞ்சரு, வர்மா, இப்படி வந்து ஆல்டர்னேட் மெடிசன் வந்து நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செம ரிசல்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. அப்போ யார் என்ன மருத்துவ முறையில் எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். சரிங்களா? இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து ஆயில்யம். இப்போ அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து யார் யாருக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களான்னு பாருங்க. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்க. சப்போஸ் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரம் இப்போ பாசிட்டிவாக வேலை பார்க்குமா நெகட்டிவாக வேலை பார்க்குமா அப்படிங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ பாசிட்டிவாக யார் யாருக்கெல்லாம் வேலை பார்க்கும் அப்படின்னா, நீங்கள் பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிம்சகுண கரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலும் இது நிச்சயமாக வந்து பாசிட்டிவாக வந்து நமக்கு வந்து வேலை பார்க்கும். அப்படி பாசிட்டிவாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை வந்து தரிசனம் பண்ணலாம், பஞ்சபூத நாகத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்யத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்களை வந்து சொல்லலாம். ஆயில்யத்துக்கு உண்டான உணவு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ அந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்க முடியும். அது நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது அம்மி இருந்தால் அதை வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு ஆதிசேஷனாக நினச்சி வழிபாடு பண்ணீங்கன்னாலும் செம்ம ரிசல்ட் கிடைச்சிடும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் கிம்சோட கரணத்தில் பிறந்ததா அதை வந்து பண்ணிக்கலாம் நீங்கள். அதுவே வந்து நீங்கள் வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திதிகளில் வந்து அஷ்டமி பஞ்சமி இந்த மாதிரி திதிகளில் வந்து பிறந்திருந்தாலும் கடுமையான பாதிப்புகள் தான் வந்து உருவாகும். அது இல்லாமல் நட்சத்திரத்தில் வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் கிளியராக போயிட்டு இருக்காச்சு. வாய்ஸ் எல்லாம் கிளியராக போயிட்டு இருக்கு. ரைட். அதே போல் நட்சத்திரத்தில் வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் அதில் பிறந்திருந்தாலும், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 6 நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் இந்த ஆயில நட்சத்திரம் வந்து இதயத்தை வந்து குறிக்கிறதுனால இதயத்தில் வந்து நரம்பு மண்டலங்கள்ல பாதிப்புகள் என்பது உருவாகும். ஓகேங்களா? இவங்களெல்லாம் வந்து நெகட்டிவாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நம்ம சென்னை கிழக்கு கடற்கரை சாலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருவிடந்தை, அந்த திருவிடந்தையில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள் அவரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்புகள் வந்து நிச்சயம் வந்து சரியாயிடும். இதே பாதிப்பு இருந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கூட செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அது ஒரு அற்புதமான பரிகாரம். இது வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு நூல்கள்லேருந்து படிக்கல, நம்மளுடைய அனுபவத்தில், என்னுடைய அனுபவம் வந்து 25 வருட அனுபவங்கள். 25 வருட அனுபவங்களில் கண்ட உண்மையை தான் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா லைவ்ல வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பாதிப்பு இருந்தால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு சிம்பிளாக ஒரு தீபம் போட்டு ஒரு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணாவே போதுமானதுன்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடம் வந்து துலாம் வீடாக வருது. துலாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறுது. இப்போ சித்திரை வந்து யாருக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னா சுகர்மம், சித்தி, பிராமியத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், பவகரணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அது பாசிட்டிவாக வேலை பார்க்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், காமாட்சி வழிபாடை எடுக்கலாம், சக்கரத்தாழ்வார் வழிபாட்டை வந்து எடுக்கலாம். அதே போல் பப்பாளி உணவை வந்து ரெகுலராக பயன்படுத்திக்கலாம். சித்திரைக்கு உண்டான காயத்ரி மந்திரம், மூல மந்திரங்களை வந்து சொல்லலாம். இப்படிலாம் பண்ணும்போது அதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் பண்ணுங்க. கிரகம் இல்லைன்னா வேண்டாம். கிரகம் இல்லை அப்படின்னா கோச்சாரத்தில் ஏதாவது கிரகம் வருதான்னு பாருங்க. முக்கியமாக அந்த வருட கிரகங்கள் ராகு, கேது, சனி, குரு, இந்த 4 கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்தால் பண்ணலாம், நீங்கள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரியா? இப்போ இதுவே சித்திரை வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா யாருக்கு நெகட்டிவாக இருக்கும்னு ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும், சஷ்டி நவமி தசமி திதியில் பிறந்திருந்தாலும், அஸ்வினி பரணி போன்ற நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பு தரக்கூடிய நிலையில் தான் வந்து இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சித்திரைக்கு உண்டான பரிகாரத்தை வந்து எடுத்துக்கணும். லால்குடியில் இருக்கக்கூடிய சப்தபுரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரைக்கு அப்புறம் வந்து சுவாதி. இந்த சுவாதி என்பது என்னன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செக்ஸுவல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்தை வந்து நோய் தரக்கூடிய நிலை வந்து இருந்து விட்டால் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பது உருவாகும். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க சுவாதி. சுவாதி வந்து யாருக்கு பாதிப்பை தரும்னா பரணிபூரம் பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், அதே போல் கிருத்திகை உத்திர உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து நோயை தரக்கூடிய நிலையில் வந்து இருக்கும். அதே போல ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவயோகம் அப்படின்ற தன்மையில் சுவாதி நட்சத்திரம் வந்து செயல்படும். உங்களுக்கும் அந்த பாதிப்பு என்பது உருவாகும். அப்போ நீங்கள் போக வேண்டிய கோவில் வந்து என்ன அப்படின்னா மருதமலையில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி. மருதமலையில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகும்னு சொல்லலாம். இதே வந்து பரிகாரத்துக்கு நம்ம போகும்போது நினைச்ச நேரத்தில் போகாமல் குறிப்பிட்ட காலகட்டங்களில் வந்து நம்ம வந்து போகணும். இப்போ இந்த சுவாதிங்கிறது யாருடைய நட்சத்திரம்? ராகு பகவானுடைய நட்சத்திரம் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பாலவ கரணம் என்பது நடைமுறையில் இருக்கும்போது அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பலன் வந்து நமக்கு வந்து உடனே கிடைக்கும். பரிகாரத்தை வந்து எப்போ வேணாலும் போயிடக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் லைவில் இந்த கோவிலுக்கு வந்து என்ன தோஷத்துக்காக போக சொன்னீங்க, என்னைக்கு போனால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு நான் எடுத்துருவேன். அப்படிலாம் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. அவங்க எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா கூட அவங்க டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ தெரிஞ்சுட்டு போங்க எந்த பரிகாரத்தை என்னைக்கு பண்ணணும்னா நல்லது. ஏன்னா நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒரு கோவிலுக்காக வந்து போவீங்க. அது வந்து ரிசல்ட் கிடைக்கணும் இல்லையா? ரிசல்ட் இல்லை அப்படின்னா அது வந்து எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அது காலம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, ஸோ எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஒரு கோவிலுக்கு போகும்போது எப்போ போனால் நல்லது அப்படிங்கிறத பக்காவாக தெரிஞ்சுட்டு போங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லது. ரைட்டா? இப்போ அடுத்த நட்சத்திரம் சுவாதிக்கு அப்புறம் உள்ளவுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம். விசாக நட்சத்திரம் என்பது உங்களுக்கு எப்படி செயல்படும் அப்படின்னா பெருந்தன யோகத்தை வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பெருந்தன நஷ்டத்தை வந்து உருவாக்கிடும். நல்ல நல்ல குழந்தைகளை கொடுத்து குழந்தைகள் வழி யோகத்தை வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தைகள் வழி பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடும். அப்படி இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையிலையும், ஆண்களாக இருந்தால் உயிரணுக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விதைப்பையிலையும் வந்து பாதிப்பு வந்து உருவாகும். ஸோ இது வந்து யாருக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் கிரகம் இருந்தால் இதை பயன்படுத்துங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. கிரகம் இருக்கான்னு பார்க்கணும் முதல்ல. ரிஷப லக்னத்துக்கு உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த விசாகத்தினுடைய 1ஆம் பாதத்தில் கிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்க. அதே 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் இருந்தால் தேவையில்லை, அது வந்து பக்கத்தில் வந்து போயிடும். ஏன்னா 6ஆம் பாதத்துக்குள்ள வரும்போது தான் நோயினுடைய தாக்கம் வந்து கடுமையாக இருக்கும் நமக்கு. சரியா? இப்போ இந்த விசாகம் என்பது யாருக்கு யோகமாக இருக்கும்னா சூலம் வரியான் வைத்தியத்துக்கு வந்து நல்ல யோகம் இருக்கும். சதுஸ்பாத காரணத்துக்கும் நல்ல யோகமாக இருக்கும். அதே போல் யார் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னா சௌபாகியம் யாகாத சாத்திய நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த துதியை, சப்தமி, ஏகாதசி அதில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து கூடுதலாகவே இருக்கும். கிருத்திகை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் விசாகத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து விஜயாபதி விஸ்வாமித்திரர், அவரை போய் தரிசனம் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னன்னாக்க உங்களுடைய 8ஆம் இடம் 12ஆம் இடம், ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் ரெண்டுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறும். இப்போ மூலம் அஸ்வினி ரெண்டும் வந்து கேதுனுடைய நட்சத்திரம், பூராடம் பரணி ரெண்டும் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம் கிருத்திகை இது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது இந்த வீடு மேஷ வீட்டில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரங்கள். இப்போ இந்த மூலம் அஸ்வினி இது ரெண்டும் கேதுவுடைய நட்சத்திரம் தானே. இது வந்து பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு பத்திரை காரணத்தில் பிறந்திருந்தாலும் இந்த ரெண்டு நட்சத்திரம் வந்து யோகமாக வேலை பார்க்கும். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் இது ரெண்டுமே வந்து இப்போ வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். இப்போ உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மூலத்துக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு எடுக்கலாம், கொய்யாப்பழம் உணவை வந்து அடிக்கடி பயன்படுத்திக்கலாம், மூலத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இப்போ அஸ்வினிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க இப்போ வந்து சரஸ்வதி தேவி வந்து வழிபாடு பண்ணுறது, அஸ்வினிக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது, முந்திரியை வந்து அடிக்கடி உணவில் வந்து எடுத்துக்கிறது, அதெல்லாம் பயன்படுத்திக்க முடியும். இதே நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க இப்போ மூலத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயிலூர் மந்திரபுரீஸ்வரர், அவரை போயிட்டு இந்த மூலத்துக்கு உண்டான தோஷத்தை வந்து நிவேதி பண்ணுறதுக்கு பயன்படுத்தணும். அதுவே வந்து உங்களுக்கு வந்து அஸ்வினி வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டியபுரம் எட்டீஸ்வரர், எட்டியபுரம் எட்டீஸ்வரர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அவரை போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். பண்ணும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பூராடம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரணி, இது ரெண்டுமே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். இது ரெண்டும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படின்னா இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். அதாவது நீங்கள் வந்து சௌபாகியம், வியாகாதம், சாத்தி நாமயோகம், தைத்திலை கரணம் இதெல்லாம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இது வந்து பாசிட்டிவாக வேலை பார்க்கும். சரிங்களா? அதுவே வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து சுக்கிரன் திருதி வியதிபாதம் மகேந்திரம், திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நிச்சயமாக இது வந்து பாதிப்பு தரக்கூடிய நிலையில் தான் வந்து முடியும். அதே போல் திதிகளில் வந்து இந்த பிரதமை, துவாதசி, சதுர்த்தி, திரையோதசி இந்த மாதிரி திதிகள் பிறந்திருந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பூராடம் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் என்ன கோயில் போகணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாட்டை வந்து எடுத்துக்கணும். அதே போல் உங்களுக்கு வந்து பரணி வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய, நாமக்கல் மாவட்டம் சோமனூரில் இருக்கக்கூடிய அசல தீபேஸ்வரர் அவரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது அந்த தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரெண்டுமே உங்களுக்கு வந்து யோகமாக இருந்தது, சப்போஸ் வந்து யோகமான அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து வருண பகவானை வந்து தரிசனம் பண்ணலாம். காளான் போன்ற உணவுகளை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பூராடத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம், மூல மந்திரங்களை வந்து சொல்லலாம். இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் பரணிக்கு உண்டான உணவு வந்து நெல்லி, வழிபாடு வந்து துர்க்கை, அப்புறம் பரணிக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களை வந்து பயன்படுத்திக்கலாம். பாசிட்டிவாக இருந்தால் இப்படி மாற்றி பண்ணுங்கள், நெகட்டிவாக இருந்தால் அந்த உரிய கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. கரெக்டாக. இப்போ அடுத்தது வந்து உத்திரம் கிருத்திகை, உத்திராடம் கிருத்திகை, சாரி உத்திராடம் கிருத்திகை, இந்த ரெண்டுமே யாருக்கு பாசிட்டிவாக வரும் அப்படின்னா சோபனம் ஹர்ஷனம் சுபம். இந்த நாம யோகத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க, மனுஷ கரணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இது வந்து பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும். அப்படி பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம்னா உத்திராடத்தை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு விநாயகர் வழிபாடு, அதே போல் பலாப்பழ உணவுகளை வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். பலா மரத்தை வந்து நீர் ஊற்றி தொட்டு வணங்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லலாம். நம்ம கிருத்திகைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வாழைப்பழம் போன்ற உணவுகளை வந்து அடிக்கடி எடுக்கலாம். அது இல்லாமல் வந்து இந்த கார்த்திகை பெண்கள், அதே போல் இந்த தீபத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இப்போ திருவண்ணாமலை போன்ற தரிசனங்களை எடுக்கும்போது கிருத்திகை வந்து சூப்பராக நமக்கு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அப்புறம் கிருத்திகைக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களை வந்து சொல்லிக்கலாம். அதே வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து கிருத்திகைக்கு நம்ம சென்னை திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரருக்கு போய் தரிசனம் பண்ணலாம். கிருத்திகைக்கு. உத்திராடம் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா கும்பகோணம் கும்பேஸ்வரரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். சரிங்களா? இப்படி நீங்கள் வந்து ரிஷப லக்னத்துக்கு அங்கே உள்ளார வரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் முதல்ல பார்த்துட்டு எது பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து பாசிட்டிவாக இருந்தால் பூஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்குரிய வழிபாடுகள் ஒரு மாதிரி போகும். நெகட்டிவாக இருந்ததுன்னா தோசை நிவேத்திக்குன்னு தனியாக கோவில் கொடுத்துருக்கேன். அந்த கோவில் போயிட்டு வரும்போது அந்த பாதிப்பு வந்து சரியாகும்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து மிதுன லக்னம்.
ஓகே, பார்த்துட்டு.